அன்று செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணி இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ரங்கன் அவசரமாக டவுனுக்கு புறப்பட சொக்காயை எடுத்து மாட்டிக்கொண்டு தன் பழைய ஓட்டு வெள்ளை வீட்டின் வெளித்திண்ணையில் கயிற்றில் கட்டி தொங்கவிடப்பட்ட கண்ணாடியை பார்த்து தலையை சீவினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏங்க, ரேஷன் கடையில் அரிசி போடுறாங்களாம், வாங்கிட்டு அப்படியே இந்த கோதுமைக்கு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாமே. நாளைக்கு தீபாவளி, பசங்களுக்கு அரிசி ஊற வச்சு ஆட்டி இட்லி தோசை இல்லைன்னா பூரி கீது சுட்டு கொடுக்கலாம் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். திண்ணை மேல் அமர்ந்து ஊசியில் துணிப்பூ கோர்த்து கொண்டு இருந்த ரங்கனின் மனைவி ராமாயி அவன் பயணத்தை திட்டத்தை திசை திருப்பினாள் என்று தான் சொல்ல வேண்டும். தன் கிராமத்தில் நடந்த நூறு நாள் வேலை நின்று போயுள்ளதால் சும்மா இருப்பதற்கு பதிலாக சிறு குழந்தைகளின் ரெடிமேடு ஆடைகளின் அழகுக்காக வைத்து தைக்கும் துணி பூக்களை ராமாயி கோர்த்து வருகிறாள். ஒரு துணிப்பூ கோர்க்க அதிகபட்ச கூலி முப்பத்தி ஐந்து பைசா கிடைக்கும். கட்டட தொழிலாளியான ரங்கன் மணல் தட்டுப்பாட்டால் கட்டுமான வேலை இல்லாமல் இரண்டு வாரமாக வீட்டில் சும்மாதான் இருக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும். மனைவியின் வேண்டுகோளை மறுக்க முடியாமல், சரி நீ சீக்கிரம் கிளம்பு, நான் அதற்குள்ள ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் என ஸ்மார்ட் கார்டை எடுத்துக்கொண்டு பக்கத்து ஊர் ரேஷன் கடைக்கு போய் ஐந்து கிலோ பச்சரிசியும் பத்து கிலோ புழுங்கல் அரிசியும் இரண்டு சாக்கு பையில் வாங்கி கட்டினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ரங்கா ஊட்டுக்கா என ரேஷன் கடையில் ஏற்கனவே அரிசி வாங்கி மூட்டை கட்டி யாராவது வருவார்களா என்று காத்திருந்த கண் பார்வை குறைந்த குருசாமி ரங்கனை கேட்க, ஆமாண்ணா வாங்க போகலாம் என்று தன்னுடைய அரிசி மூட்டையை முன்னாடி வச்சுக்கிட்டு குருசாமியை பின்னால் அவர் அரிசி மூட்டையுடன் உட்கார வைத்து தன் பழைய மொபைட்டை கிளப்பி ஊர் வந்து குருசாமியை அவர் வீட்டில் விட்டுவிட்டு வீடு வந்தான் ரங்கன் என்றுதான் சொல்ல வேண்டும். அரிசி மூட்டையை தென்னை மேல் கிடத்துவிட்டு, ராமாயி போலாமா, ரெடியா என்றான். கோதுமை பையுடன் தயாராக ஒரு சிறு ஒயர் பையும் எடுத்துக்கொண்ட ராமாயி, நான் ரோட்டுக்கு வர்றேன், நீங்க கீழே வாங்க என்றாள். மெயின் ரோட்டுக்கு சற்று மேலே குறுக்கு சந்தியில் அவர்களின் வீடு உள்ளது. பைக்கில் வந்தால் கொஞ்ச தூரம் சுற்றி ரோட்டுக்கு வர வேண்டும். கால்நடையில் நேராக ரோட்டுக்கு வரலாம். கோதுமை அரைக்குமிடம் சென்று அந்த அம்மாவிடம் ராமாயி கோதுமையை அரைக்க கொடுத்தாள். எத்தனை கிலோங்க என்று அந்த அம்மா கேட்க, இரண்டு கிலோ என்று ராமாயி சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். எங்கம்மா இப்போ ஒன்றும் சரியில்லை, முதல்ல ரேஷன் கார்டோட ஓட்டு அட்டை வேணும்னாங்க, அப்புறம் பாஸ்புக்குனாங்க, இப்போ ஆதார் நம்பர் வேணுங்கிறாங்க, எல்லாம் கொடுத்தாலும் ஒரு கிலோ தான் கோதுமைங்கிறாங்க என்று முன்னாடி வந்த பெரியவர் புலம்ப, ஓட்டு போடும்போது நல்லவங்களை விரட்டிடுறீங்க, இப்ப புலம்புறீங்க, நல்லவங்க சொல்றத யார் கேட்கிறாங்க என்று இடைப்பட்ட அந்த ஐந்து நிமிடத்தில் அந்த பெரியவருக்கு ராமாயி சுருக்கமாக அரசியலை விளக்கினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கோதுமை அரைத்த காசை கொடுத்துவிட்டு மாவை எடுத்துக்கொண்டு வெளியே வந்து கணவன் மனைவி இருவரும் ஒரு பலகார கடைக்கு சென்று அரை கிலோ லட்டும் அரை கிலோ பாதுஷாவும் கால் கிலோ முறுக்கும் வாங்கி கொண்டு ராமாயி இரண்டு வாரமாக துணிப்பூ போட்ட கூலி ரூபாய் இருநூத்தி இருபத்தி ஐந்து வாங்கிக்கிட்டு மளிகை கடையில் பஜ்ஜி மாவு, குலோப் ஜாமுன் மாவு, தக்காளி, வெங்காயம் இன்னும் சில பொருட்கள் வாங்கி ரூபாய் இருநூத்தி முப்பது கொடுத்துவிட்டு கூலி இருநூத்தி இருபத்தி ஐந்து செலவு இருநூத்தி முப்பது சமாளிக்க முடியல என்ற புலம்பலுடன் இருவரும் இரவு வீடு வந்தார்கள். பண்டிகை நேரத்தில் வேலை இல்லாததால் கடன் வாங்கிய ஐந்தாயிரத்தில் மகன்களுக்கு துணி எடுத்த இரண்டாயிரத்தி ஐநூறும் மனைவிக்கு முன்னூறு ரூபாய் புடவையும் போக மீதியில் தான் பட்டாசு, மேற்சொன்ன பலகாரம், அடுத்த நாள் கறி எடுப்பதும் அடங்கும். முதல் நாள் வாங்கிய பட்டாசு பெட்டியை திறப்பதும் மூடுவதுமாக இருந்த இரு மகன்களை பார்த்து, ஏண்டா விடியறதுக்குள்ள என்ன அவசரம், காலையில வெடிங்க, இப்ப மூடி வைங்க, நவுத்து போயிரும், சொன்னா கேளுங்க, வாங்க சாப்பிடலாம் என்று காலையில் செய்த புளி சாதத்தை நால்வருக்கும் ராமாயி பரிமாற அன்று இரவு உணவு முடிந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு எழுந்த ரங்கன், சாமி எழுந்திரிங்கடா, தண்ணி காய வச்சு ஊத்திக்கிட்டு புது துணியை போட்டுக்கிட்டு பட்டாசு வெடிப்பீங்க என்று மெதுவாக தான் கூறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பாவின் சத்தம் கேட்டு வெடிச்சிருச்சாப்பா என்று சின்னவன், டேய் எழுந்திருடா, வெடிச்சிருச்சு, பட்டாசு வெடிக்கலாம் என பெரியவனை எழுப்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். மகன்கள் இருவரும் பட்டாசு வெடிக்கும் மகிழ்ச்சியில் தண்ணி அடுப்பை பற்ற வைத்து தங்கள் பணிக்கு தயாராகினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இடையில் ரங்கன் தன் மகன்களுக்கு வாங்கிய பட்டாசின் ஒரு பகுதியை தன் நண்பன் மகளுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏங்க, காலையில முக்கால் கிலோ வெள்ளாட்டுக்கறி எடுத்துக்கிட்டு வாருங்க, வந்துடுங்க, பசங்க ஏதோ மிளகா கறியாம், அதை கேட்டாங்க, காலையில சாப்பாட்டுக்கு அதை செஞ்சுக்கலாம், மதியம் ஆட்டுக்கறி ஒரு கிலோ எடுத்துக்கலாம் என்ற மனைவியிடம் மறுவார்த்தை கூறாமல் கறி வாங்க கசாப்பு கடைக்கு புறப்பட்டு சென்றான் ரங்கன் என்றுதான் சொல்ல வேண்டும். தீபாவளி அன்று காலை சொன்னபடியே மிளகாய் கறி சுடுசோறும் தயாராச்சு என்றுதான் சொல்ல வேண்டும். போதும், வாங்க சாப்பிடலாம், மீதி பட்டாச பொழுதோட வெடிக்கலாம் என்று மகன்களை அழைத்தபடியே, மாமா நீயும் வா, உனக்கும் சாப்பாடு போடுறேன், எனக்கும் இன்னும் மாவு ஆட்டுற வேலை இருக்கு என ரங்கனையும் அழைத்தாள் ராமாயி என்றுதான் சொல்ல வேண்டும். இருமா, ஒரே ஒரு பட்டாசு வெடிச்சிட்டு வந்துடுறோம் என்று குட்டீஸ் ஒரு டமார் வேட்டை போட்டு விட்டு வர, டேய் ரெண்டு பேரும் சுத்தமாக கையை கழுவிட்டு வாங்க. அவன் மூஞ்செல்லாம் பார், பட்டாசு மருந்து, போய் சுத்தமாக தேய்ச்சி கழுவிட்டு வா என்று அப்பா சின்னவனை எச்சரிக்க கையை கழுவி நால்வரும் உட்கார்ந்து சாப்பிட்டு விட்டு அம்மா மாவாட்டவும் மதியம் ஆட்டுக்கறி குழம்புக்கு வெங்காயம் முறிக்கவும் துவங்கினாள். வாண்டுகள் இரண்டும் ஓட்டம் பிடிக்க அப்பா அடுத்த அறையில் டிவி பார்க்க சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். மதியம் ஆட்டுக்கறி குழம்புடன் சாப்பாடு தயாரானது என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கு போதும், பசங்களுக்கு போடு, நீ முதல்ல சாப்பிடு என்று ரங்கன் பாசம் பொழிய, நாளைக்கு வேற கந்துக்காரர் வருவார் என்று ராமாயி கூற, ஏமா நோம்பில கூட ஒரு வாரம் அவர் விடமாட்டாரா என்று பெரியவன் கேட்க, அதெல்லாம் நாளைக்கு பேசிக்கலாம் விடுங்க என்று ரங்கன் விவாதத்தை நிறுத்தினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆட்டுக்கறியில எலும்பு அதிகமாக இருக்கு, இந்த தடவை கறியே சரியில்லை என்ற அம்மாவின் சிறு குறையோடு குடும்பத்தின் நிறைவான மதிய உணவு முடிந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இனி என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு தான் மற்ற வேலையெல்லாம் என்று குளித்து தீபாவளிக்கு எடுத்த முந்நூறு ரூபாய் புதுப்புடவையை கட்டி கொண்டு, நல்லா இருக்குதா மாமா என்று ரங்கன் கிட்ட கேட்டுட்டு வெத்தலையை துடைத்து போட்டபடியே கட்டிலில் கண்ணயர்ந்தாள் ராமாயி. எங்கப்பா அம்மா குலோப்ஜாம் செஞ்சு தரேன்னு சொல்லுச்சு என்று சின்னவன் ஓடி வர, டேய் அவளை எழுப்பிடாத, களைச்சு போய் இருக்கிறா, தூங்கட்டும், பொழுதோட செய்யறதா சொன்னான் என்று சின்னவனை தடுத்தான் ரங்கன் என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த அந்த அழகு தேவதையின் அயர்ந்த தூக்கத்தில் இருந்த முகத்தை மீண்டும் ஒரு முறை உற்று பார்த்தபடி கதவை லேசாக சாத்திவிட்டு வெளியே வந்து வீட்டு திண்ணையில் உட்கார்ந்தான் ரங்கன் என்றான் என்றான்.